யார்? பேரரசன்.
ஏய், என்கிட்ட சாமானே இல்லை, நீ ஏன் சண்டைக்கு வர?
சாமானி.
அங்க போற சாமான் அவர் வச்சுக்கிறாரு.
சாமானி.
ஆமா, நான் நிராயுத பாணியாக இருக்கு.
என்ன சாமானி? நிராயுதபாணி.
ஆமா, சண்டைக்கு வரக்கூடாது.
டேய், யாரடா நீ?
எவருக்கு நான் லிகிதம் அனுப்பினாய்?
அந்த மணிபுரி நாட்டு மன்னனுக்கு லிகிதம் அனுப்பினேன்.
எதற்காக?
3 வருடம் கப்பமனை கட்டவில்லை.
தருதல பயலே, எவருக்கும் எவரும் அடிமை அல்லடா. நீ பேரரசாக இருந்தால் உனக்கு கப்ப பணம் நாங்கள் கட்ட வேண்டுமா?
டேய், அவன் நீ யாரடா முதல்ல?
மணிபுரி நாட்டில் முப்படை தளபதி ஆள வந்தான்.
ஆமா,
படைத்தளபதி ஆள வந்தான். அன்பான கேள்விக்கு அடக்கமான பதில்.
அப்படியா?
உன்னுடைய பதில் ஆணவமாக இருக்கின்றது. உன்னுடைய பதில் அடிப்படையாது.
பிறமை குணமடா, எவருக்கும் அஞ்சாதவன்.
டேய், அதனால இப்படி போருக்கு வந்து விட்டாய்.
உனக்கு கப்ப பணம் கட்ட முடியாது.
ஏன்?
உனக்கு பணம் வேண்டும் என்றால் என்னை வென்று உன் பணத்தை பெற்றுக்கொள்.
டேய், நான் யார்?
யார்?
பேரரசன்.
அப்படியா?
உன்னை நான் வெல்வதா? உன்னை வீரம் இருந்தால் வாடா, நீயா நானா பார்த்து விடுவோம்.
அப்படியா? எவ்வளவு தூரம் எடுத்துரைத்தால் உன்னுடைய மரமண்டை சேரவில்லை, உன் செவிக்கு செவி சாய்க்கவில்லை. நாய் மகன்ராஜ், குறைக்கிற நோய்க்கு சிறக்க மஞ்சள் பூசினாலும் அதன் குணமாறாது. குட்டு சோட்டிலே கைதை மோதுவதும் சேற்றிலே எருமை முரளுவதும் இவை அனைத்தும் உன்னுடைய குணம். நான் எவ்வளவுதான் எடுத்துரைத்தாலும் மண்டைக்கிறாது. தாய் மட்டு மடி அதை விட்டு என்னை கட்டி சட்டம் பேச தகுமோ?
மற்ற மரியாதை விட்டு ஏற கண்டு சட்டம் பேச தகுமா?
மட்டு மடி அதை விட்டு என்னை கட்டி சட்டம் பேச தகுமோ?
மற்ற மரியாதை விட்டு ஏற கண்டு சட்டம் பேச தகுமா?
எல்லை நகையாளி ஏளனம் செய்துட்டாய்,
எள்ளி நகையாளி ஏளனம் செய்துட்டாய்.
நகையாளி ஏளனம் செய்துட்டாய்.
துள்ளிய குதிக்கிற துச்சன் நீ புடமட்டு.
மட்டு மாட்டையா மாணவக்காரன்.
டேய், உன் பொல்லாத பார்வை சொல்லாமல சொல்லிவிட்டது.
ஏய்,
நீ செய்யவங்க சீர்கட்ட செயலை நேர்கட்டு போக நேர் வழிவிட்டு வந்துவிட்டு அறிவு கூர்கட்ட அபாயக்குரியை உன் கள்ள பேச்சு அள்ளி போட்டு எடை போட்டு புரிந்து கொண்டு அறிவுட்டாய்.
அப்படியா? ஏய்,
டேய், என்ன சொன்னாய்?
என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவனுக்கு என்ன சொன்னாய்? அல்ப புத்தி கொண்டவனை நீ என்ன சொன்னாய்?
அப்பா புத்தி கொண்டவன் நீ என்ன சொன்னாய்? சொன்ன வாய் கொண்டு மூடுவாய், இது முட்டிட்டு நீ ஓடுவாய். சொன்ன வாய் கொண்டு மூடுவாய், இது முட்டிட்டு நீ ஓடுவாய். என்ன சொன்னாய்?
உனக்கு பணம் தர முடியாது என்று சொன்னேன்.
ஏன் தர முடியாது? டேய், பணம்
துட்டு இல்ல போடா.
பணம் இல்லையா ஐயா?
ஏண்டா நீ எங்க வாங்கிட்டு அவன்கிட்ட?
ஐயா, லஞ்சத்தை கொடுப்பவர்களானவர்கள்.
அவன்கிட்ட வாங்கிருப்பாங்க.
இல்லைங்க. மோகன்ராஜ், பார்ப்பதற்கு சிறுபிள்ளை போல் தெரிகிறாய். என்னுடைய பார்வைக்கு ஆணவ பேச்சு சபைக்கிறாராது, குதிக்கிற மாடு பொழு சுமக்காது.
என்னுடைய வீரத்தை பத்தி உனக்கு தெரியாது.
முதலில் அதை தெரிந்து கொள்.
என்னுடைய வீரத்தை பத்தி உனக்கு தெரியாது.
அப்படி என்றால் போர் என்று வந்து விட்டாய்.
வாடா, போர் வாழ்முனையை சந்திப்போம்.
அப்படியா? திருட்டு பயலை உந்த நிலைமை சப்பு வேணும் கேளடா.
திருட்டு பையன உரது நிலைமை செப்பு வேலை கேளடா, எந்த நடி வெல்லடா.
திருட்டு பயலை உந்த நிலைமை சப்பு வேணும் கேளடா.
என்ன நீ சொல்லடா?
அந்திரசரோ நடுங்கும் தந்திரமிகுந்தவனே
அதி சரோடுங்க தந்திர மிகுந்தவனே
மடையா
மட்டையோ
தடியா திருட்டு பயர உரதி நிலைமை செப்புவேனே கேளடா எந்த நடி வெல்லடா.
டாய் முட்டாள் தொட்டால் சுடும் நெருப்பு என்பதை கருதாத கருணாகமே, பட்டால் குத்தும் முள் என்பது எண்ணி பார்க்காத ஈனப்பிறவியே.
நானடா
உள்ளம் இல்லை காம பள்ளம் ஆசிவரி வெள்ளம் இருண்ட இல்லம் சொல்லில் செல்லும் கள்ளம். இந்த உலகத்தை அளந்தாலும் உன்னால் என்ன வெல்ல முடியாது. டாய் என்னடா எதிர்த்து பேசுற இல்லடா?
அட என்னடா ஏன் இத்தனை பேசுற சொல்லடா, என்னடா ஏன் இத்தனை பேசுற சொல்லடா.
வாடாயா ஆனவன்
பொல்லாத வீரமோ ஜலம் பேசுறாய், பொல்லாத வீரமோ வெல்லமோ பேசுற பொல்லாத.
தாரி மறைகளை
அட என்னடா ஏன் இத்தனை பேசுறாய் சொல்லடா.
யா விடாதீங்க, வெற்றி
அட பாவிங்க, ஏய் பின்புறம் வந்து கட்டி போட்டு விட்டேன்.
டேய், எப்படி உன்னை ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும்டா. அதுக்கு தான் நான் அங்கே நின்னுந்தேன்.
அட கோழைகளே, வீரமிருந்து அகுத்து விட்டு பாடுற என்ன?
நாங்க தான். டேய், எப்படியோ ஒன்று உன்னை ஜெயிச்சுமா விடு, அவள்தான்.
அட படுபாவி,
மோகன்ராஜ், குதிக்கிற மாடு ஒழு சுமக்காது என்று உரைத்தேன்.
ஆமா.
நான் சொல்லும் வார்த்தை உன் செவிக்கேறவில்லை.
ஆ
பார்த்தாயா, கைதியாகிவிட்டாய்.
ஆண் பிள்ளைக்கு அழகு கிடையாது, நீ நேருக்கு நேரா மோத வேண்டும்.
டேய், நேரு நேரம் ஒரு நாள் சண்டை போட்டா நீ அடிப்பாரு, நீ எனக்கு தெரியாதே எனக்கு.
அட படுபாவி,
அதுக்கு தான் பின்னாடி நின்று போட்டேன். ஏங்க என்ன பண்ணலாம்?
நண்பா, முல்லை நாட்டு மன்னன் மோகன்ராஜ் பாதத்தை பணிந்து விட்டார்.
ஆ ஆமா.
இந்த தருதல பயலை தர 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 என்று மணிபுரி நாட்டுக்கு அழைத்துக் கொண்டார்.
ஆ நைசுமா ரொம்ப.
டேய்
டேய், நீ கைதிங்கடா, வாங்கடா போங்க.
ஆமா ஐயா.
முல்லை நாடு சென்று மோகன்ராஜை வெற்றி கண்டாரா தோல்வி கண்டாரா? சென்ற தளபதி இதுவே.
அண்ணா, முல்லை நாடு சென்று மோகன்ராஜை சந்தித்தேன். போர் முனையில் வெற்றி அடைந்து விட்டான். முப்படை தளபதியான வந்தான்.
மிக்க மகிழ்ச்சி தளபதியாரே, மிக்க மகிழ்ச்சி. அவன் எங்க இருக்கிறான்?
இதோ அழைத்து வருகிறேன்.
டேய், வாங்கடா.
இழுத்து வர.
கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள், எங்கள் மன்னரிடம் நீங்கள் எல்லாம் மண்டியிட்டு நில்லுங்கள். உங்களை காலால் அடிப்பம் பாரு, இல்லை கையால் அடிப்பம் பாரு, காலால் அடிப்பம் பாரு, இல்லை கையால் அடிப்பம் பாரு. ஏ கைதிகளே கைதிகளே என்னிடம் வாருங்கள்.
நாய் மோகன்ராஜ் ஆத்திரத்தால் அறிவிழந்து ஆணவத்தால் மதி இழந்து தன்னையே தான் மறந்து என்னையே எதிர்க்க லிகிதம் அனுப்பினாய். பிரார்த்தனையா உன் கரங்களுக்கு விலங்கிட்டு விட்டேன்.
என்னை மன்னித்து விடுங்கள் மன்னா.
தூங்கல் போட்டுடலாமா ரெண்டு பேரையும்?
தாய் மறப்போம் மன்னிப்போம் என்ற மரபில பிறந்தவன் தான் இந்த மணிமாறன்.
ஐயா,
எப்போது என்னை மன்னித்து சொன்னாயோ உன்னை மன்னித்து விட்டேன். தாய் அன்பு, அவன் கரங்கள் விலங்கு அகற்றி விடு.
ஆ ஏதோ ஒன்று விடு, வீட்டு பாவம் அவங்கள மனுஷன் தானே, விடு. ஆ சரி விடு.
ஒரு அந்த சும்மா வெளியே போட்டுருக்கு மாதிரி வேணாம்.
தளபதியாரே, இன்று நம்ம நாட்டே முப்பெரு விழா.
மன்னா, என்ன விழா?
எதிரி வெற்றிக்கு உனக்கு வெற்றி விழா.
சாபாஷ்!
எனது மகள் வேல்விழிக்கு பிறந்த நாள் விழா.
பிறந்த நாள் விழா,
பகமையா இல்லாத நாட்டுக்கு சுதந்திர தின விழா.
சுதந்திர தின விழா.
இந்த விழாவை சீக்கிரம் ஆரம்பமாக.
நண்போ ஆகட்டா.
இங்கு முப்பெரு விழா நடக்கிறது. முதல் விழா இந்நாட்டு இளவரசிக்கு பிறந்த நாள் விழா. இரண்டாவது விழா இந்நாட்டு தளபதி ஆளவந்தானுக்கு வெற்றி விழா.
ஏய்,
மூன்றாவது விழா நம் நாட்டுக்கு சுதந்திர தின விழா. இந்த முப்பெரு விழாவும் இப்போது ஆடல் பாடலோடு தொடங்கி இருக்கிறது. இப்போது முதலில் நாட்டுப்புற கலை சிறப்பாக ஆடுவாள். அந்திரு பொன்வா கீ கீன்னு கீப்பா வரப்போறா போய் ஓடி வாமோ. நீ ஆடுங்க இப்ப ஓடியா பாதி ஆட்டம் உள்ளே ஆடுறியா? இதுனா எங்க வீட்டு வாஷிங் மிஷின் மாதிரி ஆட்டிங்க கிடக்குது. டிக்கி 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 டிக்கின்னு அது கூட இப்படி தான் துணி போட்டாலும் மாதிரி ஆடிங்க கிடக்கும். டிக்கி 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 அதே மாதிரி ஆட்டிங்க கிடக்குறான். அங்கே துணி போட்டா வெளுக்கும், இங்கே என்ன போட்டா வெளுக்கும்.
இங்க போடுறது இருந்தா வெள்ளை துணியா போடுங்க.
ஓ போட்டு அப்படியே ஏற்றுக்கணும்.
ஆமா ஆமா, வேலூர் வரைக்கும் போயிருந்தேன் புக் பண்ண.
ஆ ஏண்டி அம்மா லேட்டு? என்னத்துக்கு? எத்தனை பேர்? ஒரு லைனில் கேட்டுமா? சாரி.
என்னடா வேட்ட டாபரு
இல்லை தேவடியா,
ஐயோ.
அது ஒரு லைனில் கேட்டுமா? விடுமா.
சரி, என்ன எதுக்கு வர சொன்னீங்க?
ஆ அதுக்கு தான் நீ வேற. இங்கே 30 ரூபா நடக்குது.
ஆமா,
சரிதா தளபதி, நம்ம 3 பேர் எதுக்கு பங்கிட்டுன்னு வந்தோம்?
ஏன் ஏண்டா?
உன்னை எதுக்கு இட்டுன்னு வந்தோம் தெரியுமா? நீ என்ன பண்ணுறீ ஏது பண்ணுறீ எங்களுக்கு தெரியாது.
ஆ ஏய், சேர்ல இருந்து தள்ளி விட்டுட்டா.
மன்னர் அப்படியே கவுத்துடணும். அது நாங்கள் தள்ள மாட்டோமா? அது தெரியாதா?
வேற வேற என்னங்க?
தெரிஞ்சுக்காதே. முன்னேத்துக்கு ஒன்று இட்டுன்னு வந்தான்.
ஏன்?
நீ ஆடுற ஆட்டத்தில் அவர் மயங்கிடணும்.
ஓ, ஜொல்லு ஒழுவணும்.
எதனா ஓய் விட்டோம், நமக்கு என்ன வந்துச்சு? நம்ம வந்து வேலையை பார்ப்போம்.
ஏ ஆனா டாபரு.
ஆ தேவடியா
ஏய் என்னடா
நீ தான் சொல்கிறான். அது போல் சொன்னா எனக்கு வரும் தெரியல.
உனக்கு? ஐயோ ஏன் கேக்குற?
ஜிகி ஜிகி
அது ஏ அங்கெல்லாம் விரல வைக்காத.
தள்ளு வருமா?
ஏய் இதுடா போற போக்கு மடிப்பு மொத்தம் போச்சு.
ஆ உனக்கு மடிப்பு தான் கழியுது, எனக்கு எல்லாமே கழியுது. நான் என்ன பண்றேன்? தம்னு நாங்கள் பேசுகிறோம், உங்களுக்கு கேட்க தம்னு.
சரி சரி, காட்டி கொடுத்துறாத.
ஆ நான் காட்ட மாட்டேன்.
என்ன விழாங்க? என்ன விழா?
இங்க முப்பாறு விழா நடக்குது.
என்ன பாருடா?
முதல் விழா இந்நாட்டு தளபதிக்கு வெற்றி விழா.
அந்த அண்ணனுக்கா?
இரண்டாவது விழா இளவரசமாக பிறந்த நாள் விழா.
உங்களுக்காமா?
ஆமா,
Wish happy birthday.
Happy பர்த்டேயா?
ஆ Baba வெஜ்ஜூராடாமா?
சரி, இவரு என் ஜாமானு.
ஆமா, இந்த நாட்டுக்கு சுதந்திர தின விழா.
நல்லா இருக்குதுடா.
நல்லா இதா பாத்துட்டியா?
ஆமா, இவங்க யாரு?
இவங்க பேரரசு மோகன்ராஜ் அங்கிருந்து வந்துக்கிறாங்க.
ஐயா பேரரசு நீங்க?
அம்மா, நான் பேரரசு இல்லை, ஐயா தான் பேரரசு, நான் காவல்காரன்.
ஐயா
அதை வாங்கிக்காங்க கொஞ்சம் தான். என்ன ஆ
இல்லைங்க,
எத்தனை வாங்கி
இல்ல, இவர் பேரரசு சொன்ன உடனே முடியும்.
அப்பவே தெரியுதா அம்மா?
தள்ளி தள்ளி விடுறாரு ஐயா.
அதே ஏற்கனவே நட்டுங்க, இதுல வேற முடியும்.
ஆனா இவர் பாணி இல்ல, இவர் பாணி இவர் காமிச்சிட்டாரு பாரு.
ஸ்டைல் பண்ண.
அவா
அப்பா அப்பா.
வா அந்த எல்லாத்துக்குமே வருது.
சரி, அதெல்லாம் விடுமா, சிறப்பா ஆடு.
ஐயா.